அனைவரையும் வாழ்த்துகிறேன். பகுப்பாய்வு சேவை ஆன்லைனில் உள்ளது. சிஸ்டம் GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். கார்ப்பரேஷனின் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் நுணுக்கமாக பார்க்க பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Atlassian Corporation, டிக்கர் TEAM. இந்த மதிப்பாய்வு ஜூலை 17, 2025 இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Atlassian Corporation துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சாஃப்ட் டெவலப்மெண்ட் 13 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கவும். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் கழித்தல் 10 புள்ளிகளில் மே 5. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 0.4 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக 5.5 புள்ளிகள் Atlassian Corporation. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் Atlassian Corporation மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். Atlassian Corporation 5% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 178.4%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Atlassian Corporation $50.14 பில்லியன் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $219 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 86 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் $13 பில்லியன் ஆகும். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Atlassian Corporation சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 22.892%. புத்தக மதிப்பு மூலதனம் 6.81%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட அமைப்பின் நிதி பொறுப்புகள் $0.773 பில்லியன்.
புத்தக மூலதனத்திற்கான கடன் பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் 90% ஆகும். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் 0 ஆகும். 80.1 என்ற துணைப்பிரிவின் சராசரியுடன். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை விலை மற்றும் லாப விகிதங்களின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் -430 மில்லியன் டாலர் லாபம். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $1102 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜனவரி 10. துணைப்பிரிவுக்கான சராசரி பிப்ரவரி 9. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகித குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $4960 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாயின் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விளிம்பு நிலை -8.7%, துணைப்பிரிவில் சராசரியாக 11.4%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 8.252% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 177% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 4124 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு 1487 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் 35.3 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் 18.6 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் டோலெட் -0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் $408 ஆயிரம்.
துணைப்பிரிவு $162,000. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் பங்கின் மதிப்பீடு டோலெட் -0.5 புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 3.9% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 4.6%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 41% அளவைக் காட்டுகிறது Atlassian Corporation. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு RSI நிலை 14, 50%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக $190 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $275 ஆகும். ஆர்டர்களின் அட்டவணைக்கு செல்லலாம். இது கிடைக்கிறது பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் இந்த சீசனில் பங்கு மதிப்பீட்டு முறையின் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வின் விளைவாக Atlassian Corporation தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $190.45 என்ற விலையில் திறந்த விற்பனை ஆர்டர். நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீடு மற்றும் விலை இயக்கவியலைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்தே உள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 121.53 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 259.37 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஆகஸ்ட் 16, 2025 அன்று நடந்த வர்த்தக அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் EPAM முக்கிய கொள்முதல் ஆர்டர் ஆகும். மெயின் ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் கடைசி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.